அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து என்னிடத்திலே ஒரு முக்கியமான பிரார்த்தனை வந்திருக்கிறது. இந்த பிரார்த்தனை கண்டிப்பாக நிறைவேற வேண்டும் என்று நீங்கள் பிரார்த்தனை செய்திருக்கிறீர்கள். இந்த பிரார்த்தனை திருமதி மீனாட்சி அவருக்காக நேரடியாக பிரார்த்தனை வந்திருக்கிறது. இந்த புனித காலையிலே, புனிதமான காலை வேளையிலே, பிரம்ம முகூர்த்தத்திலே என்னுடைய அன்பான அந்த குடும்பத்திற்காக பிரார்த்தனை வந்திருக்கிறது. இந்த பிரார்த்தனை மீனாட்சிக்காக, திருமதி மீனாட்சிக்காக, அவருக்காக பேசுகிறேன். நீ எங்கும் எங்கும் கண்ணீரோடு பிரார்த்தனை செய்ததை நான் கேட்டிருக்கிறேன். உன்னுடைய உடலிலே இப்பொழுது இருக்கின்ற குறைபாடுகள் மெல்ல மெல்ல நிவர்த்தி ஆகும். பாதை கொஞ்சம் சிரமமானதாக இருக்கலாம். ஆனால் என் கருணை நீ படிப்படியாக ஆரோக்கியம் பெறத்தக்கதாக மாறுகிறது, உனக்கு வருகிறது. நான் உனக்கு உறுதி சொல்லுகிறேன், உன் வாழ்க்கையை நீ வெற்றிகரமாக பார்த்து கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது உன்னுடைய நிம்மதிக்காக உன்னுடைய கணவர், உன்னுடைய குடும்பத்தினர், இந்த உலகம் முழுவதும் உன்னை நேசிக்கின்ற மக்கள், உன்னிடத்திலே வேலை செய்கின்ற மக்கள் உனக்காக பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். நீங்கள் மீண்டும் புன்னகைக்க வேண்டிய காலம் வருகிறது. அதற்காக காத்து கொண்டிரு. நான் கூறுகிறேன், உன் கணவர் ஒரு சக்தி மிக்க சேவையாளர், உலகத்திற்கே வேலை தந்து ஒளியாக விளங்குகின்ற ஒரு தொழிலதிபர். அவரது வியாபாரம் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் விரிவடையும். என்னுடைய அருளால் எந்த தடையும் நிரந்தரம் இல்லாமல், எந்த விதமான எதிர்பார்ப்பும் எந்த விதமான எதிரிகளும் உங்களை தொல்லை செய்யாமல், உன்னுடைய குடும்ப ஒற்றுமையை, உங்களுடைய வலிமையை நான் இன்னும் கூட்டுவேன். அன்புடைய என் பிள்ளை மீனாட்சி, உன்னுடைய உள்ளத்திற்குள் நான் இருப்பதை நீ உணர்வாய். உன்னுடைய இரத்த ஓட்டத்தில் என்னுடைய சக்தி என்பது ஓடிக்கொண்டிருக்கிறது. உன்னுடைய மூச்சிலே என்னுடைய பிராண சக்தி இருக்கிறது. நீ ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய சத்துவ சக்தியோடு எழுந்து நிற்பாய். உன்னுடைய வீட்டிலே அருளும் ஆனந்தமும் அமைதியும் நிரம்பட்டும். உன்னுடைய பிள்ளைகளுக்கு எல்லா வளங்களும் உண்டாகட்டும், ஒற்றுமையும் கிடைக்கட்டும். உன்னுடைய கணவருடைய எல்லா முயற்சிகளும் வெற்றி அடையட்டும். நீங்கள் இருவரும் இணைந்து இந்த உலகத்திற்கு ஒளியூட்டுகின்ற ஜோடியாக ஒரு இணையராக நீண்ட நாட்கள் வாழ நான் வழிகாட்டுவேன். நீங்கள் என்னுடைய குழந்தைகள். உங்களது அழைப்பு என்னுடைய காதுகளில் ஒலித்திருக்கிறது. இனி எதற்கும் பயப்படாதீர்கள். நான் உங்களோடு இருக்கிறேன், உங்களுக்காக இருக்கிறேன். இப்பொழுதும் நான் இந்த காணொளி மூலமாக உங்களோடு பேசுகிறேன். இந்த சொற்கள் உங்களுக்காக, உங்களுடைய உடலை தொட, உங்களுடைய மனதை ஆறுதல் கொடுக்க இந்த பிரார்த்தனை ஒரு அருள் ஆடையாக செயல்படட்டும். இன்றும் இன்றும் நாளையிலும் கூட உங்களுடைய வாழ்க்கையில அப்பாவினுடைய கருணை பஞ்சமின்றி பொழியும். மீனாட்சி, உனக்காக உடல்நலம், மன அமைதி, முழுமையான சாந்தி, சமாதானம், குடும்பத்திலே ஒற்றுமை, என்னுடைய அருள் கிடைக்கட்டும். உன்னை நான் காப்பாற்றுவேன், கண்டிப்பாக காப்பாற்றுவேன். உனக்காக, என்னை நம்பியிருக்கிற உனக்காக, உன்னோடு உன்னுடைய குடும்பத்தோடு எப்பொழுதும் இந்த வழித்துணை சாயப்பா வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.